இயற்கை தொன்மை மொழியாம் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம சித்தர்கள் vallalarலாம் சொல்றாரு. இந்த பிரபஞ்சம் எப்போ தோன்றுனுச்சோ அப்போ உருவான மொழி இது. இந்த ஒளியெல்லாம் நீங்கள் பாருங்கள், ஒளி உச்சரிப்பெல்லாம் பாருங்கள், பூமியினுடைய சத்தத்தெல்லாம் நீங்கள் வந்து youtube லாம் போய் பாருங்கள். வந்து சமூக மாற்றத்தை, பொது உடைமை சமுதாயத்தை வந்து உருவாக்குறதுக்காக வேண்டி கடுமையாக தன் மூ வந்து மூளையினுடைய ஆற்றலை செயல்படுத்தியவர் வந்து சாதி, மத, இன, நிற, மொழி, தேச எல்லை கடந்த ஒரு உயர்ந்த உன்னத சமூகத்தை வந்து உருவாக்கணும்னு சொல்றாரு. இந்த சமூகம் மேலும் மேலும் அறிவியல் பூர்வமாக, அறிவுபூர்வமாக, பண்பாட்டு ரீதியாக வளர்ந்துகிட்டு உயர்ந்துகிட்டே போகும்னு சொன்னார். வந்து அதுக்கு மேலே வந்து அவரால் வந்து அதுக்கு சிந்திக்க அவருக்கு வந்து முடியல. அப்போ பரிணாம வளர்ச்சி கோட்பாட்டின்படி வந்து மனித அறிவு ஆறு அறிவு கொண்ட வந்து மனிதனாக உருவானதுக்கு பிறகு அதுக்கு மேலே என்ன பரிணாம வளர்ச்சியில் vallalar அதுக்கு எல்லாத்துக்குமே விடை சொல்லிட்டாருங்க. அந்த ரெண்டுக்கும் வந்து அவர் என்ன சொல்றார் காரல் மார்க்ஸ், இந்த தத்துவங்களுடைய அனைத்தும் வந்து கீழை நாட்டினுடைய தத்துவத்தினுடைய தொடர்ச்சின்னு சொன்னார். வந்து ஏன்னா அவர் எடுத்தது வந்து ஹெகலுடைய தத்துவம். ஹெகல் வந்து கேட்டார், நான் கீழை நாட்டிலேருந்து எடுத்தேன்னு சொன்னார். தமிழ்நாடு தான், தமிழ் சித்தருடைய தத்துவம் தான். எல்லாத்துக்கும் விடை வந்து இங்கே vadalur ல இருக்குதுங்க. எல்லாத்துக்கும் விடை இங்கே பக்கத்தில் இருக்குது. இது ரொம்ப நாளாக வந்து இந்த பெரிய தேடுதல்கள்லாம் பெரிய பெரிய ஆராய்ச்சியாளர்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்த விஷயத்தெல்லாம் சர்வசாதாரணமாக நம்ம ஆட்கள் கடந்து போயிட்டு இருக்கிறான். நீங்கள் தவத்தில் உட்காந்தீங்கன்னா, ஊழ்கத்தில் உட்காந்தீங்கன்னா பெற வேண்டியதை அனைத்தும் பெற்றுக்கொள்ளலாம் சொல்லி சொல்லிட்டாங்க. வந்து vallalar எந்த கல்வி கூடத்துலையுமே படிச்சதில்லை. எல்லாத்தையும் வந்து ஒரு கணப்பொழுதில் நான் வந்து ஆயிரம் கோடி சூழ்வண்டி பார புத்தகங்களை நான் படித்து முடித்தேன்னு சொல்லி அறிவிக்கிறார். இந்த தமிழ் இனத்தை எவ்வளவு காலமாக போட்டு போட்டு பிரட்டி போட்டு அடித்தாலும் இந்த மொழியை அழிக்கவே முடிய மாட்டேங்குது. இந்த இனத்தை ஒன்றுமே பண்ண முடிய மாட்டேங்குது. அதனால தான் இந்த இனத்தில் என்ன பண்ணுறான்னா, இப்போ சமீபத்தில் நான் இப்போ வந்து ஒரு பதிமூணு ஆண்டுகளாக நான் இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஐயா நம்மாழ்வார்கிட்ட போய் பயிற்சி எடுத்துகிட்டு வந்து நான் இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதனால் இயற்கை விவசாயம் சார்ந்து இயற்கை சார்ந்து சில தொழில்நுட்பங்களை நம்ம வந்து கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் கடைசியாக என்ன பண்ணுறான்னா, இந்த மரபணுவை சிதைப்பதற்கான ஒரு வேலையை வந்து மான்சாண்டோ அப்படிங்கக்கூடிய ஒரு அமெரிக்க நிறுவனம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அவன் என்ன பண்ணுறான்னா, களைக்கொல்லின்னு ஒரு இதை பொருளை வந்து திரவத்தை வந்து இங்கே உற்பத்தி பண்ணி கொடுக்குறான். இந்த களைக்கொல்லியை நீங்கள் ரெண்டு மூணு முறை பயன்படுத்தின பிறகு நீங்கள் உண்ணக்கூடிய உணவு உங்களுடைய மரபணுவை, தமிழ் மரபணுவை சிதைத்து விடும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கிறான் வந்து.
அறவூர் ஆமாம், அறவூர்
அதனால வேண்டி எப்படியெல்லாம் அழிக்கிறதுக்கு முற்படுறான் பாருங்க இந்த தமிழ் இனத்தை வந்து. ஆனால் இப்படியெல்லாம் செஞ்சும் இதை அழிக்கவே முடியாது அப்படிங்கிறது வந்து ஏன்னா இது இயற்கை தொன்மை.
இயற்கை தொன்மை மொழியாம் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம சித்தர்கள் vallalarலாம் சொல்றாரு. இந்த பிரபஞ்சம் எப்போ தோன்றுனுச்சோ அப்போ உருவான மொழி இது. இந்த ஒளியெல்லாம் நீங்கள் பாருங்க, ஒளி உச்சரிப்பெல்லாம் பாருங்க, பூமியினுடைய சத்தத்தெல்லாம் நீங்கள் வந்து youtube லாம் போய் பாருங்க. அந்த ஒளியெல்லாம் வந்து இயற்கை ஒளி. இந்த இயற்கை ஒளியோட அந்த உடம்பு ஒளியோட சம்மந்தப்பட்டது. இதை அழிக்கவே முடியாது. அவனால் நினச்சி பார்க்குறான், பகல் கனவு கண்டுகிட்டு இருக்கிறான், முடியாது. இதுக்கு கூடுதலாக இன்னும் ரெண்டே ரெண்டு தகவலை வந்து நான் உலகம் அறிந்த தகவலை வந்து சொல்ல போகிறேன். என்னன்னா, கடந்த ஆயிரம் ஆண்டுகளில் உலகில் மிகப்பெரிய சிந்தனையாளர் என்று ஒரு ஆய்வு செய்யும் பொழுது காரல் மார்க்ஸை வந்து சொன்னாங்க. வந்து மிகப்பெரிய தத்துவ ஞானி காரல் மார்க்ஸ் வந்து சமூக மாற்றத்தை, பொது உடைமை சமுதாயத்தை வந்து உருவாக்குறதுக்காக வேண்டி கடுமையாக தன் மூ வந்து மூளையினுடைய ஆற்றலை செயல்படுத்தியவர் வந்து. அந்த காரல் மார்க்ஸ் வந்து தன்னுடைய தத்துவத்தில் வந்து பொது உடைமை தத்துவத்தை வந்து சொல்றார். வந்து சாதி, மத, இன, நிற, மொழி, தேச எல்லை கடந்த ஒரு உயர்ந்த உன்னத சமூகத்தை வந்து உருவாக்கணும்னு சொல்றார். அந்த காரல் மார்க்ஸ் தத்துவம் ஒன்றா. ரெண்டாவது, பரிணாம வளர்ச்சி கோட்பாடுகளை பற்றி சார்லஸ் டார்வின் வந்து கண்டுபிடிச்சார். மிகப்பெரிய கண்டுபிடிப்பு அது. சமகாலத்தவர்கள் அவங்கெல்லாம். மனித வந்து ஓர் உயிர் தோற்றம் பற்றி சொன்னோம் இல்லையா, ஓரறிவு ரெண்டு அறிவுன்னு சொல்லிட்டு இந்த மனித அறிவு வந்து பரிணாம வளர்ச்சியினுடைய உச்சம் மனித தோற்றம்னு சொல்லி கண்டுபிடிச்சார். வந்து மிகப்பெரிய அறிவியல் கண்டுபிடிப்பாக வந்து அன்னைக்கு வந்து அறிவியல் உலகமே வந்து பாராட்டுனுச்சு. இவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் வந்து கேள்வி கேட்குறாங்க பத்திரிகையாளர்கள்லாம். என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, நீங்கள் பொது உடைமை சமூகத்துக்கு பிறகு எல்லாம் முடிஞ்சு போச்சு. அங்கே வந்து சாதி மதம் எந்த ஏற்றத்தாழ்வும் கிடையாது, சுரண்டல் கிடையாது, எல்லாம் சமத்துவம், எல்லாம் வந்து ஒரு சொர்க்க பூமியாக மாறி போச்சு. அப்போ நீங்கள் வந்து வரலாற்று பொருள் முதல்வாத அடிப்படையில் நீங்கள் வந்து சமூகத்தை வந்து கம்யூனிஸ்ட் சமுதாயத்துக்கு கொண்டு வந்தீங்களே, அடுத்த நிலை என்னன்னு கேள்வி கேட்கும் போது இது சுருள்வில் சமூகம்னு சொல்கிறாருங்க. இந்த சமூகம் மேலும் மேலும் அறிவியல் பூர்வமாக, அறிவுபூர்வமாக, பண்பாட்டு ரீதியாக வளர்ந்துகிட்டு உயர்ந்துகிட்டே போகும்னு சொன்னார். வந்து அதுக்கு மேலே வந்து அவரால் வந்து அதுக்கு சிந்திக்க அவருக்கு வந்து முடியல. அந்த சிந்தனையெல்லாம் நிறைவு செஞ்சு தமிழ் சித்தர்கள் வந்து சொல்லி வச்சிருக்கிறாங்க. நான் அதை தான் சொல்ல போறேன். அடுத்தது டார்வின் வந்து சொன்னார். அப்போ பரிணாம வளர்ச்சி கோட்பாட்டின்படி வந்து மனித அறிவு ஆறு அறிவு கொண்ட வந்து மனிதனாக உருவானதுக்கு பிறகு அதுக்கு மேலே என்ன பரிணாம வளர்ச்சியில் கேள்வி வரும்ல. இதானே வந்து பத்திரிகையாளர் வந்து நுட்பமாக கேள்வி கேட்பாங்க இல்லையா? அப்போ கேட்கும் போது அவருக்கு அதுக்கு மேலே சொல்ல தெரியல. அப்போ கடவுளாக மாறுவாங்களான்னு சொல்லி அவங்களே கேள்வி கேட்குறாங்க. எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டார். அதுக்கு நிறைவு செய்தவர்கள் வந்து தமிழ் சித்தர்கள். அதனால தான் நம்மளிடையே சொன்னால் ஆசீவகத்தினுடைய உச்சபட்சமான வந்து siddhar இங்கே வந்து வேற ஒருத்தன் சொல்லிட்டு போனான், உச்ச நட்சத்திரம்னு சொல்லிட்டு ஒரு வந்து விலங்கா முஞ்சி போய் எவனோ ஒருத்தன் சொல்லிட்டு போனான் வந்து இந்து மதத்தினுடைய உச்ச நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு. vallalar அதுக்கு எல்லாத்துக்குமே விடை சொல்லிட்டாருங்க. அந்த ரெண்டுக்கும் வந்து அவர் என்ன சொல்றார் காரல் மார்க்ஸ், இந்த தத்துவங்களுடைய அனைத்தும் வந்து கீழை நாட்டினுடைய தத்துவத்தினுடைய தொடர்ச்சின்னு சொன்னார் வந்து. ஏன்னா அவர் எடுத்தது வந்து ஹெகலுடைய தத்துவம். ஹெகல் வந்து கேட்டார், நான் கீழை நாட்டிலேருந்து எடுத்தேன்னு சொன்னார். தமிழ்நாடு தான், தமிழ் சித்தருடைய தத்துவம் தான். பரிணாம வளர்ச்சியில் வந்து சொன்னார் ஆறறிவு மனிதன், அதுக்கு அப்புறம் மேலே மனிதன் வந்து கடவுளாக முடியும்னு சொல்லிட்டு vallalar அதை நிரூபித்து காட்டினார் வந்து. எல்லாத்துக்கும் விடை வந்து இங்கே vadalur ல இருக்குதுங்க. எல்லாத்துக்கும் விடை இங்கே பக்கத்தில் இருக்குது. நான் தான் வந்து உங்ககிட்ட அந்த விஷயத்தை, ஏன்னா என் மனசில் இது ரொம்ப நாளாக வந்து இந்த பெரிய தேடுதல்கள்லாம் பெரிய பெரிய ஆராய்ச்சியாளர்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்த விஷயத்தெல்லாம் சர்வசாதாரணமாக நம்ம ஆட்கள் கடந்து போயிட்டு இருக்கிறான். இதை வந்து இந்த மொழியையோ இந்த இனத்தையோ அழிக்கவே முடியாது அப்படிங்கிறதா இது இயற்கை தொன்மையா மொழின்னு சொல்லி vallalar வந்து சொல்றார். இதை அழிக்கலாம் முடியாது வந்து. ஏன்னா நீங்கள் தவத்தில் உட்காந்தீங்கன்னா, ஊழ்கத்தில் உட்காந்தீங்கன்னா பெற வேண்டியதை அனைத்தும் பெற்றுக்கொள்ளலாம் சொல்லி சொல்லிட்டாங்க வந்து. Vallalar எந்த கல்வி கூடத்திலையுமே படித்ததில்லை. எல்லாத்தையும் வந்து ஒரு கணப்பொழுதில் நான் வந்து ஆயிரம் கோடி சூழ்வண்டி பார புத்தகங்களை நான் படித்து முடித்தேன்னு சொல்லி அறிவிக்கிறார். ஒன்றாவது கூட போகாதவர் வந்து. அதனால் தமிழ் மொழியெல்லாம் எவனாலையும் அழிக்க முடியாது, ஒன்றும் பண்ணிட முடியாது. இருந்தாலும் அதுக்காக வேண்டி நம்ம விட்டுட்டு போயிட முடியாது.